வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருக நாள்தோறும் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? நமது இல்லங்களில் ஸ்ரீதேவி லட்சுமி தேவி குடிகொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை மட்டும் தெரிந்து கொள். செய்யக்கூடியவை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். தினசரி காலையில் எழுந்ததும் முதலில் உள்ளங்கைகள் அல்லது குழந்தையின் முகம் அல்லது சாமி படங்களை பார்க்க வேண்டும். வீட்டில் நாள்தோறும் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது சாமி கும்பிட வேண்டும். வாரத்திற்கு இருமுறையாவது வீட்டை கழுவி அப்படியே பூஜை அறையையும் கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். பூஜை அறையில் சாமி படங்களுக்கு தினந்தோறும் பூக்களை படைக்க வேண்டும். தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நன்மையை தரும். பூஜை அறையில் ஏற்றப்படும் தீபங்களை ஆண்கள் அணைக்கக்கூடாது. வீட்டின் கதவு மற்றும் நிலைகளில் குங்குமம் மஞ்சள் வைக்க வேண்டும். இதனால் தீய சக்திகள் வீட்டிற்குள் வராது என்பது ஐதீகம். பூஜை முடிந்ததும் பெண்கள் நெற்றியிலும் மாங்கல்யத்திலும் குங்குமம் கட்டாயம் வைத்துக் கொள்ள வேண்டும். வலம்புரி சங்கு வைத்திருக்கும் வீட்டில் வற்றாத செல்வம் வந்து சேரும். அந்த சங்கை நாள்தோறும் பயன்படுத்த வேண்டும். வீட்டில் துளசி வேப்ப மரம் வளர்ப்பது நல்லது. தினந்தோறும் அதன் அருகிலாவது நீங்கள் சென்று வருவது சிறப்பு. பூஜை அறையிலோ வீட்டின் முற்றத்திலோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைப்பது நல்லது. சாமிக்கு இலையில் வைத்துதான் உணவு மற்றும் பழங்களை நிவேதனம் செய்ய வேண்டும். செய்யக்கூடாதவை எதை என்று அறிந்து கொள்ளுங்கள். காலை அல்லது மாலையில் வீட்டில் உள்ள மற்றவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது விளக்கேற்றக்கூடாது. சாமி படங்களுடன் முன்னோரின் படங்களையும் சேர்த்து வைக்கக்கூடாது. வீட்டில் தூங்கிக் கொண்டிருப்பவர்களின் தலைக்கு நேராக வைத்து தேங்காய் உடைக்கக்கூடாது. துண்டை கட்டிக்கொண்டோ துண்டை தோளில் போட்டுக்கொண்டோ ஈர ஆடைகளுடையோ சாமி கும்பிடக்கூடாது. விளக்கேற்றி வழிபடும் போது விளக்கிலிருந்து திரி எரியக்கூடாது. தேங்காய் இரண்டுக்கும் மேற்பட்ட துண்டாக உடைத்தால் அவற்றை சாமிக்கு வைக்கக்கூடாது. இயற்கை பூக்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக் பூக்களையும் மா தென்னை தோரணங்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக் தோரணங்களையும் கட்டுதல் கூடாது. இதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். குடும்பத்தினர் வெளியில் கிளம்பி சென்றதும் வீட்டில் பூஜை தொடர்பான எந்த வேலையையும் செய்ய வேண்டாம். வீட்டில் விளக்கேற்றிய பிறகு தானம் தர்மம் செய்வது அவ்வளவு சிறப்பல்ல. நிவேதனம் செய்த தேங்காயை சமையலில் சேர்த்து அந்த உணவை மறுபடியும் சாமிக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. பூஜை அறையில் அல்லது சாமி படங்களில் காய்ந்த பூக்களை வைத்திருக்க கூடாது.